Hare Krishna, welcome to Chaitanya Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் Vazhaipoo Vadai செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாழைப்பூ வடைக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த பருப்பு பார்த்திங்கன்னா 200 கிராம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 1 hour ஊறட்டும். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறதுக்கு பாருங்கள், தனித்தனியாக வந்துடுச்சு. ஒரு கொத்தாக வரும், அப்படியே கூட நம்ம தேய்ச்சி எடுக்கலாம். ஒரு பூ எடுத்து பாருங்கள், கிளாஸ் மாதிரி ஒரு லேயர் ஒன்று இருக்கும், அதை எடுத்துடலாம். தலையில் தேய்ச்சோம் அப்படின்னா நீட்டமாக ஒரு கம்பு மாதிரி ஒன்று இருக்கும், அதையும் எடுத்துடலாம். ஒரு ஒரு பூவை எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி தனித்தனியாக எடுத்து க்ளீன் பண்ணணும் இல்லை, அப்படியே மொத்தமாக வச்சு கூட நம்ம எடுத்து க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், எல்லா பூவும் எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. ஊறின பருப்பு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. 4 மிளகாய் வத்தல், 1 டீஸ்பூன் சோம்பு, வடைக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. என்கிட்ட இஞ்சி இல்லாதனால இஞ்சி பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். நைஸாக அரைக்க தேவையில்லை, கொஞ்சம் பல்ஸில் விட்டு விட்டு அரைச்சி எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக தண்ணியில் மோர் கலந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ சின்ன சின்னதாக கட் பண்ணி மோர் கலந்த தண்ணியில் சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி எல்லா பூவும் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ அரைச்சி வச்ச வடை பருப்பில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ சின்ன சின்ன வடையை தட்டி போட்டுக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே வடை எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சூப்பரான Vazhaipoo Vadai ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சைத்தன்ய சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.